வணக்கம், அனைவரும் நலமா? இன்று வந்து ஒரு வியப்புமிக்க வியப்பு உள்ள ஒரு செய்தியை வந்து காண முடிந்தது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இந்த schizophrenia எனப்படும் இந்த மனப்பிறழ்வு அல்லது மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டு வந்த பெண் ஒருவர் நான்கு மாதங்களாக இந்த paleo டயட் அதை வந்து கடைபிடித்தார். உடனடியாக அவருக்கு நான்கு மாதங்களில் மருந்துகளை நிறுத்தும் அளவுக்கு அவருக்கு வந்து குணமானது. தன் அனுபவங்களை வந்து அவர் ஒரு வலைத்தளம், அதாவது இந்த YouTube channel living well with schizophrenia என்னும் அந்த வலைத்தளம் மூலம் மக்களுக்கு எடுத்து சொல்லி வருகிறார். அந்த யூடியூப் சேனலின் முகவரி எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கிறது. நீங்கள் அதை சென்று பார்க்கலாம். அவருடைய பயணம் வந்து ஒரு மிக மிக ஒரு ரிமார்க்கபிள் பயணம் என தான் வந்து சொல்ல வேண்டும். சரி, இப்போ வந்து இந்த schizophrenia நோய் வந்து ஏன் வருகிறது, இது குறித்து paleo keto டயட் இவையெல்லாம் வந்து எப்படி உதவும் என்பதை நாம் வந்து பார்க்கலாம். இந்த schizophrenia எனும் இந்த மன பிறழ்வு நோய், மனப்பித்து நோய் எனவும் வந்து சொல்லலாம். இது ஏன் வருகிறது என்பதற்கு தெளிவான காரணிகள் வந்து இல்லை. ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குடும்ப சூழல், சுற்றுச்சூழல், இப்படி பல காரணங்கள் வந்து கூறப்படுகிறது. மருந்துகளின் ச பக்க விளைவு எனவும் வந்து சொல்கிறார்கள். இந்த நோய் வ வருபவர்களுக்கு இந்த மாயத்தோற்றங்கள், ஹலூசினேஷன்ஸ் எனப்படும் இந்த மாயத்தோற்றங்கள் வந்து அடிக்கடி காணப்படும். இது வந்து இரு வகைப்படும். ஒன்று வந்து ஆடிட்டரி ஹலோ ஹலூசினேஷன்ஸ், அதாவது ஏதோ பேச வர்றது, யாரோ இல்லாதவங்க பேசுகிற, எங்கேயோ அசரீரி கேட்குற மாதிரி, யாரோ தன்கிட்ட பேசுகிற மாதிரி கேட்குறது, இது ஆடிட்டரி ஹலூசினேஷன். அப்புறம் பார்வையில் இருக்கிற ஹலூசினேஷன்ஸ், அது வந்து விஷுவல் ஹலூசினேஷன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. திடீர்னு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போனவர்கள், பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, இவங்கெல்லாம் தன் கண் முன்னால் வந்து நிற்கிறது, பேசுகிறது. ஸோ பொன்னியின் செல்வனில் பார்த்திங்கன்னா நந்தினிக்கு இந்த மாதிரி வீரபாண்டியனுடைய ஆவி வந்து பழி வாங்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி இருந்தது வந்து ஹலூசினேஷன். ஸோ இந்த schizophrenia இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹலூசினேஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும். அப்புறம் டெல்யூஷன். இந்த டெல்யூஷன் வந்து உண்மையே இல்லாத ஒரு விஷயத்தை தாங்கள் பார்ப்பதாக அவர்கள் வந்து நம்புவார்கள். அதாவது தன்னை யாரோ அடிக்கிறாங்க, தன்னை யாரோ துன்புறுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் டிஸ்ஆர்கனைஸ்டு பேச்சு, பேச்சு குளறு குளறுவது, எதையுமே வந்து அவங்களால சரியாக இது பண்ண முடியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. மரபியல், மூளை வேதிய வேதியியல் மற்றும் சுற்றுச்சூழல், இதில் பல காரணங்கள் வந்து சொல்கிறார்கள். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையான தீர்வுன்னு பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை இந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வந்து வைக்கலாம். ஆனால் இந்த லாரன் என சொல்லப்படும் இந்த பெண் keto டயட் அதை வந்து பின்பற்றி நன்றாக மிக நன்றாக நான்கே மாதங்களில் மருந்துகளை நிறுத்தும் அளவுக்கு குணமடைந்திருக்கிறார். இவர் முக்கியமாக அதில் சொல்கிற விஷயம் வந்து மருந்துகளை நிறுத்தும் அளவுக்கு எனக்கு இந்த ketogenic டயட் வந்து எனக்கு பலன் கொடுத்தது. உடற்பயிற்சியும் நான் வந்து தவறாமல் செய்து வந்தேன். இந்த இரண்டையுமே இவர் வந்து மிக மிக முக்கியமான காரணியாக சொல்கிறார். அப்புறம் உறக்கம், நல்ல உறக்கம், இதையும் வந்து காரணம் காரணியாக சொல்கிறார். சீட்டிங் என்பதே கிடையாது. இந்த டயட்டில் நான் சீட்டிங்கே பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து மற்றவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒபிசிட்டி அந்த மாதிரி பிரச்சனை வந்து கிடையாது. இது வந்து மனநலம், சைக்கோசிஸ் சார்ந்த பிரச்சனை. நான் மருந்துகள் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மருந்துகளை வந்து இன்றைக்கி நிறுத்தும் அளவுக்கு எனக்கு இந்த keto டயட் வந்து எனக்கு உதவி இருக்குது. ஆனால் சீட்டிங்குங்கிற வார்த்தையே வந்து என் வாழ்க்கையில் நீ இல்லை, அந்த அளவுக்கு நான் கட்டுப்பாடாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரெயின் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி வந்து அவங்க வந்து பரிந்துரைக்கிறாங்க. அந்த புத்தகத்தை எழுதிய மருத்துவரிடம் வந்து அவர் பேசி இந்த டயட்டு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவர் அந்த டாக்டர் பேர் வந்து கிறிஸ்டோபர் ஃபார்மர். அவர் வந்து பிரெயின் எனர்ஜி என்னும் நூலை வந்து எழுதியிருக்காரு. அவர் வந்து இந்த மனநலம் சார்ந்த இந்த schizophrenia பிரச்சனையை வந்து ஒரு மெட்டபாலிக் பிரச்சனை என வந்து சொல்கிறாரு. மூளையில் இருக்கிற ஒரு மெட்டபாலிக் பிரச்சனையாகவே நாம் வந்து பார்க்கணும். ஹார்மோன் அளவுகள், இன்ஃப்ளமேஷன், ஜெனட்டிக்ஸு, இது எல்லாமே தான் இதற்கு வந்து ஒரு காரணம். ஸோ நாம் இந்த மெட்டபாலிசத்தை வந்து நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா, மெட்டபாலிசம் என்பது வளர்சிதை மாற்றம், அது சரி பண்ணோம்னா நாம் உடனே வந்து இந்த மனநலன் சார்ந்த பிரச்சனையை வந்து நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து சொல்கிறாரு. இது வந்து ஒரு ஒபிசிட்டி அல்லது ஒரு கொழுப்புள்ள ஈரல் அல்லது ஒரு டயபெட்டிஸ், இது வந்து உடல் எப்படி மற்ற உடல் பகுதியில் வந்து பாதிக்கிறதோ அதே மாதிரி இது மனத்தையும் ம மூளையை வந்து பாதிக்கிற ஒரு பிரச்சனை தான். ஸோ அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படின்னு இந்த பிரெயின் எனர்ஜி நூல் வந்து விவா விவாதிக்குது. அதில் வந்து இவர் இந்த ketogenic டயட், இதில் வந்து இருபது கிராமுக்கும் குறைவாக ஒரு நாளைக்கு வந்து கார்ப்ஸை வந்து எடுக்கணும். ஸோ கெட்டோசிஸ் அப்படிங்கிற நாளைக்கு வந்து போகணும். அது வந்து ரொம்ப ரொம்ப மனநல கோளாறுகளுக்கு மிக மிக பிரச்சனை ப தீர்வு அளிக்கும் என அந்த நூல் வந்து பரிந்துரைக்கிறது. ஒரு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது குறித்து இன்னொரு ஆய்வு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் அதில் வந்து நடந்திருக்கிறது. ஸோ ஷெஃபானி சேத்தி எனப்படும் இந்திய மருத்துவர் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் இந்த ஒரு நாள் இந்த உடல் பருமனுக்கு சிகிச்சை அளிக்கும் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அந்த நிறுவனத்தில் வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு இந்த மாதிரி schizophrenia மன சிதைவு நோய் இருக்கிற ஒரு பெண் வந்து உடல் பருமனை குறைப்பதற்காக வந்திருக்கிறார். உடல் பருமனை குறைப்பதற்காக அவருக்கு இந்த ketogenic டயட் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக என்ன ஆயிருக்குன்னா, உடல் பருமன் குறைந்தது மட்டுமல்லாமல் அவருக்கு இருந்த இந்த மனச்சிதைவு நோயும் வந்து குறைந்து தான் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஹலூசினேஷன்ஸ் அதிலிருந்தும் தனக்கு விடுதலை கிடைத்ததாக அந்த பெண் வந்து சொன்னார். உடனடியாக டாக்டர் சேத்திக்கு வந்து பொறி தட்டியது. அவர் எப்படி நம்ம அதுக்கு கொடுத்து இது நல்லாகுதே, உடல் பருமனுக்கு கொடுத்தா மூளை பிரச்சனை சார் இதாகுதேன்னு சொல்லிட்டு பழைய மெடிக்கல் ஜேர்னல்ஸ்லாம் வந்து எடுத்து பார்த்துருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மனப்பிறழ்வு நோயை கையாள்வதற்காக இந்த பழைய கால மருத்துவர்கள் ஐம்பது அறுபது எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் வந்து ketogenic உணவு முறை வந்து பயன்படுத்தியது வந்து தெரிய வந்திருக்கிறது. அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூளையில் உள்ள நரம்பு செல்களின் தூண்டலை குறைப்பதன் மூலம் ketogenic உணவு முறை இந்த schizophrenia வியாதிக்கு மிக மிக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என மருத்துவர் சேத்தி வந்து கூறுகிறார். இது வந்து ஸ்டான்ஃபோர்டு மருத்துவமனையில் இவர் நடத்திய ஆய்வில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து இதை அடிப்படையாக வைத்து மெட்டபாலிக் சைக்கியாட்ரி என்ற சொல்லையே வந்து உருவாக்கியிருக்கிறார். இது வந்து இவர் நம்ம டாக்டர் முன்னாடி பார்த்த அந்த டாக்டர் சொன்ன மாதிரி இது மெட்ட ஒரு சை வளர்சிதை மாற்றம் அல்லது மெட்டபாலிசம் சார்ந்த ஒரு பிரச்சனை. அந்த பிரெயின் எனர்ஜி என்னும் நூலில் இருப்பது போல் ஒரு மெட்டபாலிசம் சார்ந்த பிரச்சனையாகவே இதை வந்து அவர் காண்கிறார். நான்கு மாதங்கள் வந்து ஒரு ஆய்வில் வந்து அவர் செஞ்ச நடத்தினார். அந்த ஆய்வில் வந்து இருபத்தோரு பேர் வந்து பங்கேற்றார்கள். இந்த மனச்சிதைவு நோயாளிகள் உள்ள நோய் உள்ள இருபத்தோரு பேர் வந்து அந்த ஆய்வில் வந்து பங்கேற்றார்கள். அந்த ஆய்வில் பங்கேற்ற பிறகு அவர்களுக்கு இந்த ketogenic உணவு முறை அது வந்து நான்கு மாதங்கள் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் பேருக்கு வந்து தங்கள் உடல்நிலையில் பல பத்து சதவீதம் அளவுக்கு குறைந்தது. இடையளவு பதினோரு சதவீதம் அளவுக்கு வந்து குறைந்தது. பிஎம்ஐ, ட்ரைக்ளிசரைடு, இரத்த அழுத்தம் அனைத்துமே வந்து குறைந்தது. அது அது தவிர வந்து இந்த பங்கேற்பாளர்கள் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா நல்லா தூங்க முடிஞ்சது அவனால். தங்கள் மனநிலை வந்து நல்லா மாற்றம் அடைந்தது. வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப முன்னேறி இருக்குது. அப்புறம் கிளினிக்கல் இம்ப்ரெஷன் ஸ்கேலில் வந்து முப்பத்தோரு சதவீதம் அளவுக்கு தங்களால் வந்து முன்னேற முடிந்ததாக கூறியிருக்கிறார்கள். நல்ல தூக்கம் மற்றும் நல்ல வாழ்க்கை திருப்தி இதெல்லாம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக குணமடைந்ததுன்னு சொல்லி சொல்லலை, பட் அவங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து நம்மளுக்கு வந்து தெரிகிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ketogenic டயட் எடுத்தால் உடனே மனநல பிரச்சனை சா எல்லாமே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லலை. பட் அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் ketogenic டயட்டு இது ரெண்டையுமே வந்து பின்பற்றுவது பல்வேறு வகையான முன்னேற்றங்களை உங்களுக்கு வந்து அளிக்கும். லாரனுக்கு நடந்தது போல் ஒரு மிகப்பெரும் மாயாஜாலம் நடக்கும் வாய்ப்பு இருப்பதையும் மறுப்பது இல்லை. அதனால் மருத்துவர் துணையுடன் நீங்கள் இதை வந்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் இந்த வீடியோவை காட்டலாம். இதில் உள்ள ஆய்வு விவரங்களையும் அவர்களுக்கு வந்து காட்டலாம். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.